வாடா மயிலாப்பூர் மாமா, இவ்வளவு நாள் எங்கடா போயிருந்த? திடீர்னு தலைவர் வந்து ஒரு ட்வீட் போட்ட உடனே துள்ளி குதிச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்கிற. அதுல ஒரு கேள்வி கேட்டிருக்கிற பாரு, அஜித்குமார் கொலைக்கும் இப்ப வந்திருக்கிற கவினுடைய ஆணவ கொலைக்கும் வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா? ஏன் அது உங்களுக்கு அதிகாரம் வந்து கண்ணை மறைக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கிறியே. ஏண்டா பிரசாந்த் ரங்கசாமி, நீ இதுக்கு முன்னால நடந்த ஆணவ கொலை மற்ற அதிகார கொலைகளுக்கெல்லாம் எங்கடா போயிருந்த? ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கு தெரியுமா உனக்கு? அதிமுக ஆட்சி காலத்துல நடந்துச்சு, அப்பெல்லாம் எங்கடா போன? கண்ணை மூடிக்கிட்டு இருந்தையா? நாங்குநேரியில ஒரு சின்ன துறைன்ற ஒரு மாணவன், அந்த மாணவனுக்கு வந்து சக கூட படிக்கின்ற மாணவர்களே வந்து ஜாதிய கொடுமையில வந்து அடிச்சு கொன்னாங்களே, அப்பம்லாம் நீ எங்கடா போயிருந்த? கள்ளக்குறிச்சியில 60 பேர் செத்தாங்களே, அப்பெல்லாம் எங்கடா போயிருந்த? ஏண்டா இவ்வளோ கேள்வி கேட்கிறியே? யூடியூப்ல வந்து வீடியோவை போட்டு அதுல வர்ற பணத்தை வச்சு வயிறு வளர்க்குற நாய் நீனு. என்னைக்காவது ஒரு 100 ரூபா பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுத்துருப்பியா? நீலாம் பேசலாமா? நீனே பேசுறியா? இல்ல உன்னைய பேச சொல்லி யாரும் தூண்டி விடுறாங்களாடா? உன் எஜமானர்கள் தூங்கி விடுறாங்களா? சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக வந்து தலைவர் கமல்ஹாசன் வந்து என்னைக்குமே வந்து துணை நிற்பாரு. அதனாலதான் தன்னுடைய பிள்ளைகளுக்குமே கூட ஒரு நாள் கூட தன்னுடைய ஜாதி சான்றிதழ் கூட வாங்காம அவர் வச்சிருக்கிறாரு. புரியுதா? சாதி எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கங்கெல்லாம் வந்து தலைவர் வந்து துணை நிற்பாரு. சாதிய கொடுமைகள் எங்கெங்க நடக்குதோ, ஆணவ படுகொலைகள் சாதியினால் நடக்கிற எல்லா இடத்துலையுமே தலைவர் தான் முதல் முதல்ல வந்து குரல் கொடுத்திருக்கிறாரு. நேற்று கவினுக்கு நடந்த இந்த சாதிய வன்கொடுமை கொலைக்கு, ஆணவ படுகொலைக்கு எதிராக வந்து அவர் முதல் குரல் கொடுத்தது வந்து தலைவர் கமல்ஹாசன் தான். இதை ஆதரிச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கூட வந்து அதை ட்வீட் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. ஒரு கொலைக்கு வந்து நீ இப்ப ஆதரவு தெரிவிக்கிறதுனாலும் பரவாயில்ல, ஆனா அதிகார தோரணையில ஒரு கேள்வி கேட்டிருக்கிற பத்தியா, சபாஸ் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு உன் வாயில வச்சு என்ன பேண்டாரடா அவரு. ஏண்டா ஒரு கொலை நடக்குது, ஆணவ கொலை, அதை எதிர்த்து கேட்க துப்பு இல்லாத நாய் நீனு. ஒரு ஆணவ கொலை நடந்திருக்குது, அதை கேட்கறதுக்கு உனக்கு துப்பு இல்ல, அவரை வந்து கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் வந்துட்டியாடா நீனு. அது என்னடா எப்ப பார்த்தாலும் வந்து தலைவர் கமல்ஹாசன் மட்டுமே நீ கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிற. இந்தியன் படம் வந்தப்ப அந்த சைக்கிள் வந்து எங்க இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்க, அதை லோன் போட்டாவது நாங்க வாங்கிடுறோம்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு உனக்கு ஒருத்தர் வந்து கமல் ரசிகர் வந்து சொல்லிட்டாரு, நீங்க லோன் போடலாம் வேணாங்க, நாங்களே உங்களுக்கு வந்து இஎம்ஐல வந்து தர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை பார்த்துட்டு நீ பேசாம எனக்கு என்னன்னு சொல்லி போயிட்ட. அதுக்கப்புறம் தக்லை படம் வந்துச்சு, அதையும் ரொம்ப மோசமா விமர்சிச்ச. அதை போய் விஜய் டிவியில போய் பேச போனப்ப வந்து உன் நண்பன் கூட இருந்தவர் அவரே வந்து சொல்லி கொடுத்துட்டாரு, காசு வாங்கிட்டு தான் நீ பதிவு போடுறேன்ட்டு. அது என்னடா இப்பவும் வந்து தலைவர் வந்து ஒரு பதிவு போட்ட உடனே ஓடி ஓடி வர்ற நீனு, உங்க எஜமானர் சொல்லி கொடுத்துருக்கிறாரா? கமல்ஹாசன் அவர்கள் வந்து எந்த ட்வீட் போட்டாலும் அதுக்கு போய் நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்குறாங்களா? எதுக்குடா இப்படி அலையிற? இந்த இவரை நீ விமர்சிச்சு அதனால வந்து யூடியூப்ல போட்டு அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சு நீ வயிறு வளர்க்கணும்ன்றது உனக்கு தேவையில்ல. அதுக்கு நீ நாண்டுகிட்டு சாகலாம் மேடம். முதல்ல அவர் உன்னைய மாதிரிலாம் ஒன்றும் சம்பாதிக்க கிடையாது. தானே நடிச்சு ஏன்னா நடிச்ச சம்பாத்தியத்திலிருந்து பல பேருக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து எந்த சாதி கொடுமைகள் நடந்தாலும் சரி, ஆணவ கொலைகள் நடந்தாலும் சரி, அதுக்காக வந்து எதிர்த்து முதல் குரல் கொடுக்கிறவர் வந்து தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் மட்டும்தான். ஏன் தருமபுரியில கூட ஒரு ஆணவ கொலை நடந்துச்சு, அப்பெல்லாம் நீ எங்கடா போன? எந்த கொலைக்குமே நீ வரமாட்டேங்கிற, ஆணவ கொலைக்கும் வரமாட்டேங்கிற, அதிகார கொலைக்கும் வரமாட்டேங்கிற. இப்ப கேள்வி கேட்டிருக்கியே நீ, அஜித் குமாரனுடைய கொலை ரெண்டும் ஒரே இதுதானே, ஏன் அஜித் குமாருக்கு மட்டும் நீ கேள்வி கேட்கலன்னு சொல்லி சொல்ற? அஜித் குமாரனுடைய கொலை நடந்த சமயம் வந்து இவர் அமெரிக்கால இருந்தாரு. அடுத்த நாள் அவர் வந்து அறிக்கை வெளியிடுவதற்கு முன்னாலே தமிழக முதல்வர் அவர்கள் வந்து அதுக்கு உடனடியாக வந்து நடவடிக்கை எடுத்துட்டாரு. அது மட்டும் இல்ல, நடவடிக்கை எடுத்ததோட மட்டும் இல்ல, தேவைப்பட்டால் சிபிஐக்கு கூட இந்த வழக்கை நான் மாற்ற தயார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவர் எல்லா நடவடிக்கையும் எடுத்தனால அவர் வந்து ஒன்னும் வந்து அன்னைக்கு வந்து அறிக்கை விட முடிய முடியல, விடல. சரியா? இப்ப அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து அந்த கொலை நடந்தது அவருக்கு தெரிந்த உடனே வந்து உடனடியாக வந்து அவர் வந்து அறிக்கை விட்டுருக்கிறாரு. ஏன் அவர் விட்டுருக்கிறார் உனக்கு தோணலையாது? என்னைக்கா சரி இந்த கொலைகள் எல்லாம் நடந்திருக்குதே, இதுல ஒரு நீ உனக்கு வர்ற வருமானத்துல ஒரு 500 ரூபா நம்ம அவங்களுக்கு கொடுப்போம், இதை பத்தி நம்மளுடைய யூடியூப்ல போட்டு பேசுவோம் அப்படின்னு என்னைக்காவது உனக்கு தோணுச்சாடா? அது ஏன்டா அப்படி ஒருத்தர் மட்டும் அந்த கொலையை பத்தி மட்டும் பேசுறாங்க, அதுக்கான அறிக்கைகள்லாம் விடுறப்ப மட்டும் தூக்கிட்டு ஓடி வந்துடுறீங்க? எஜமான் பாசம் உங்களை பிடிச்சி இழுக்குது என்ன? உங்க எஜமா அங்க இருந்து விரட்டிக்கிட்டு இருக்கிறாரு, சாட்டை எடுத்து அடிக்கிறாரு, வாங்கின காசுக்கு ஒழுங்கா உட்காந்து வேலை பாருங்கடான்னு சொல்லி சொல்றாரு. அதனால இன்னைக்கு இந்த பதிவு போட்டிருக்க. நீனு போய் உன் எஜமான்ட்ட போய் சொல்லு, எத்தனை ஆணவ கொலைகள் நடந்தாலும் அதற்கு எதிராக முதல் குரல் கொடுப்பவர் மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் மட்டும்தான் அப்படின்றத போய் சொல்லு.